Hi friends. So கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை எனக்கு, அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ இப்போ வந்து பேட் கேர்ள் படம் வந்து பார்த்தேன். ஓடிடியில் வந்துருச்சு, அதனால் பார்த்தேன். ஸோ படம் வந்தப்பயே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு படத்துக்கு போகலாம் அப்படின்னு யோசித்தோம். ஆனால் எங்கள் ஊர் தேட்டரில் ரிலீஸ் ஆகலை. அதனால் சரி எப்போ ஓடிடியில் வரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஓடிடியில் வந்தோடனே படம் பார்த்துட்டேன். இந்த விமன் கம்மிங் ஆஃப் ஏஜ் ஃபிலிம்ன்றது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு, வந்ததே இல்லை பெருசாக. ஸோ அப்போ வந்து சரி நம்ம கம்மிங் ஆஃப் ஏஜ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த படத்துலேயே வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி எந்த பொண்ணையுமே கண்டுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி
பொண்ணுங்களை மதிக்கவே மாட்டானா? இன்ட்ரெஸ்டிங்.
இது லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் காலேஜ் டைமில் வந்துட்டு, ஸோ நம்ம ஸ்கூல் காலேஜ் டைமில் வந்துட்டு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆதித்யவர்மாவுக்கே வந்துட்டு இந்த மாதிரி ரகட் பாய்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யவர்மா படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய பேர்,
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஏன் நானுமே கூட யோசிச்சிருக்கேன். ஏன்னா வாரணமாயிரம்லாம் பார்க்கும்போது அந்த பஸ்ஸு சீன் ஒன்று வரும் வாரணமாயிரமில். அந்த மாதிரி அந்த அந்த பொண்ணை வந்து ஹீரோயின் வந்து
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
வாரணமாயிரம்ல கூட ஒரு சீன் வரும். என்னென்னா இந்த மாதிரி பஸ்ஸில் வந்துட்டு பிரியா போயிட்டு இருக்கும்போது பேட் டச் பண்ணோடனே சூர்யா வந்துட்டு அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது
விட்றா.
நாமளும் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்த ஒரு ஆள் தான். பட் ஆனால் அர்ஜுன் ரெட்டி வந்த டைமில் வந்துட்டு எஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நானும் அப்படி தான் இருந்தேன் அந்த டைமில்
லூசு ப்ரோ எல்லாம்.
வந்து. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே அர்ஜுன் ரெட்டி மாதிரி வேணும் அப்படியே இதுவாலாம் இல்லை. ஆனால் படமாக பார்க்குறதுக்கு வந்துட்டு இந்த பைக்கில் வந்துட்டு புல்லட்டில் வந்து ஓட்டிகிட்டு போகிறது, அப்புறம் வந்து இந்த எப்படி சொல்கிறது ஒரு ரகடாக அந்த மாதிரி இருந்தது வந்துட்டு அந்த டைமில். இது அதை நினைக்கும் போது எனக்கே இப்போது யோசிக்கும்போது ஒரு லைஃப் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி மென் வந்து நம்மளையே வந்துட்டு அது வந்து ஹீரோயினை அடிக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ இது வந்து நமக்கு ரியல் லைஃப்பில் நடக்கும்போது நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இப்போது. பட் ஆனால் அந்த டைமில்
பைத்தியக்காரன். எங்க?
வந்து மெஜாரிட்டியான பீப்புள் வந்து அப்படி தான் இருந்திருப்பாங்க பொண்ணுங்க வந்து.
அதை பார்த்துட்டே வந்து ரகட் பாய்ஸ் தான், ரகட் பாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்த காலங்கள் அது. வந்து இந்த மாதிரி ஸ்கூல் டைம்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி ரகடாக அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அதை பற்றி நான் வியந்தது இல்லை. பட் ஆனால் ரியாலிட்டியில் வந்து சண்டைன்னு ஒன்று வரும்ல, அடிதடி சண்டை அப்படின்னு வரும்ல, அதை பார்க்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து தப்பே பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு பரிதாபம்னு ஒன்று வந்துடும். ஏன்னா ரெண்டு பேர் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க, பட் ஆனால் இவங்க போட்டு சட்டார் சட்டார்னு அடிக்கும்போது அதை நம்மளால் வந்து நிதர்சனத்தில் என்னால் சொல்கிறேன், என்னால் வந்து அதை அது பார்க்க முடியாது அந்த விஷயத்த. பட் ஆனால் ஒரு சினிமாவாக அதை பார்க்கும்போது வந்துட்டு வெரி குட், இப்படி தான் வந்துட்டு தட்டி கேட்கணும் அப்படின்ற மாதிரி நான் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சினிமாவில் பார்க்கும்போது. அதே மாதிரி நான் சினிமா பார்த்தா அழுகவும் மாட்டேன். அதே மாதிரி ஒரு ரியாலிட்டியில் ஒரு சம்பவம் வரும்போது அது கொஞ்சம் ரொம்பவே அது என்னை பாதிக்கும். இப்போ ரீல்ஸில் ஒன்று பார்க்குறோம், அந்த ரீல்ஸில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போதோ, இல்லை ஏதாவது ஒரு இது நடக்கும்போதோ, இந்த மாதிரி அடித்தடி சண்டை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும்போதோ, அதை அந்த ஒரு விஷயத்த வந்து என்னால் கடந்து வரவே முடியாது. என்னடா இது இப்படி நடக்குது, இது பண்ணுது இப்படி அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து வரும். ஆனால் சினிமாவில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பருத்தி வீரன் பார்க்கும்போது, கிளைமேக்ஸ் பார்க்கும்போதெல்லாம், இல்லை வந்து வாழை பார்க்கும்பொழுது, வாழை படத்துக்கெல்லாம் வந்துட்டு நான் வாழை படம் போனதுக்கு ரீசன் வந்துட்டு பாலா அவர்கள் தான். படம் பார்த்துட்டு வந்து பாலாவையே அழுக வச்ச ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்துக்கு போனேன். எனக்கு அந்த படத்தில் அழுகையே வரல, நான் கிளைமேக்ஸில் அப்படியே உட்காந்துருக்கேன். அதே மாதிரி படம் பார்த்து இது வரைக்கும் நான் அழுததே கிடையாது. எனக்கு வந்து அழுகையே வராது. பாட்டு கேட்டு அழுதுருக்கேன், பட் ஆனால் படம் வந்து என் அழுக வச்சது இல்லை. சில பேர் வந்து கன்னத்தில் முத்தமிட்டாலோ இல்லை வந்து பருத்தி வீரனோ இந்த மாதிரி சில படங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப கொடூரமாக இருக்குது, கிளைமேக்ஸ்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், இல்லை கற்றது தமிழ் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அதெல்லாமே உட்காந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து எல்லா படமுமே எந்த வறுமை நிறம் சிகப்பு எது பார்த்தாலுமே வந்துட்டு நான் அது அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன். அது வந்து எனக்கு கண் கலங்க வச்சதெல்லாம் கிடையாது. வாழை போனது கடதெல்லாம் பாலாவே அழுக வச்ச படமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தே ஆகணுமே அந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அழுகலாம் எனக்கு வரவே இல்லை. அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஏய் எனக்கு வந்து அது ஏன் எனக்கு மட்டும் அப்படி இருக்கா என்னன்னு தெரில. Because Tata போயிருந்தோம், நான் ஃப்ரெண்டும் ஒருத்தையும் போயிருந்தோம். டாடா போயிருந்தோம். டாடா கிளைமேக்ஸ்லாம் அந்த படம் அழுதுகிட்டு இருக்கு, நான் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் இதுலேயே ஹார்ட் பீட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஹார்ட் பீட் பார்த்துட்டு இருக்கும்போது ஹார்ட் பீட்டு லாஸ்ட் எபிசோட் வரும்போது எங்கள் அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. நான் வந்து எதுக்குமா இப்போ அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி மாயாண்டி குடும்பத்தார் இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அம்மா அழுவாங்க. என் ஃப்ரெண்டு டாடாவை பார்த்துட்டு கிளைமேக்ஸில் வந்து அழுதுகிட்டு இருந்தா படத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு தேட்டரில். நான் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன், ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து இந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்க ஒரு ஆள். பட் ஆனால் எனக்கு அது வந்ததில்லை. பாட்டு கேட்டு வேணா சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழுதுருக்கேனே தவிர படம் வந்து இது அழுததில்லை. நான் இப்போ சம்மந்தமே இல்லாமல் இந்த டாபிக் பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்துட்டேன். அந்த மாதிரி இப்போ இந்த ரகட் பாய்ஸ் அப்படிலாம் இருந்திருக்கும்ல, அவன் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணுவான், இல்லை வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவான், இல்லை வந்து இந்த மாதிரி அடிச்சிருக்கான், போலீஸ் ஸ்டேஷன் வரையும்லாம் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதை வந்து போயிருக்கான் பண்ணியிருக்கான் தான், கொஞ்சம் கோவப்படுவான் தான், இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி அதை இது பண்ணிப்பாங்க. பட் ஆனால் அந்த டைம்லேயே வந்து நான் யோசிப்பேன், அது எப்படி ஃப்யூச்சர், அது தம் அடிப்பான் தண்ணி அடிப்பான்னு சொல்கிறீங்க, அது எப்படி ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருக்கும், அவ்வளோ தூரம் நான் யோசிச்சிருக்கேன். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் மாறிக்கும், மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஒருத்தரையும் நம்மளால் மாற்ற முடியாது. ரெண்டாவது வந்து அந்த டைமில் இவங்க வந்து ஒரு இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, இவங்க வந்து ரொம்ப அடித்தடி இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அட்டென்ஷன் கிடைக்கும். அந்த டைமில் வந்து பொண்ணுங்கள்லாம் வந்து போய் பார்க்கறது, இது பண்ணுறது, அவங்க வந்தாலே வந்துட்டு இப்படி நின்று 2 நிமிஷம் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் வந்து அது ரொம்ப ஒருத்தருக்கு வரும்போது ஏ இவங்க அவங்க பாரு அவங்க அப்படியாப்பட்ட ஒருத்தரான் அப்படின்னு இது பண்ணும்போது நான் வேணுக்குன்னு அதை கண்டுக்க மாட்டேன். நான் யாராவது ஒருத்தவங்க ஒரு மாதிரி உத்து அட்டென்ஷன் கொடுத்து இந்த சீனியர்லாம் வந்துட்டு அப்படி வந்து ஃபைட் பண்ணுவாங்களாம், அவங்க வந்து கேர்ள்ஸ் எல்லாம் இது மதிக்கவே மாட்டாங்களாம், அந்த மாதிரி அந்த டைமில் ஏதாவது ஒரு டாக் இருந்து ஒருத்தருக்கு ஓவராக பில்டப் கொடுத்து அவங்க வந்து நம்மளை கிராஸ் பண்ணும்போது இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏதாவது உத்து இது மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்கன்னா வந்துடுவேன் அது அந்த டைமில். ஏன்னா அது வந்து எனக்கு அந்த டைமில் வந்து ஓவர் அட்டென்ஷன் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது ஓவர் பில்டப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். இதுவே ஏன்னா நெஜ ரவுடிங்கிறவன் இருக்கிற இடத்த காட்டிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி
நிஜ ரவுடி இருக்கிற இடத்த காமிச்சுக்க மாட்டான். இது சும்மா கப்பி.
சும்மா பேட் கேர்ள் பார்த்தேன், அதை பற்றி பேசலாம் அப்படின்னு ஆரம்பித்து எங்கெங்கேயோ போயிடுச்சு. சும்மா நம்ம கம்மிங் ஆஃப் ஏஜ் எப்படி இருக்குது அப்படின்னு பேசலான்னு எடுத்தேன். ஆனால் இப்போ நான் அதை பற்றி சுத்தமாக பேசலை, நான் சம்மந்தமே இல்லாமல் உளறிட்டுருக்கேன். சும்மா நார்மலாக பேசலாம் அப்படின்னு எடுத்தது தான் எங்கெங்கேயோ போயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில்னாவது கரெக்டாக பேசுகிறேன். Bye friends. நான் வந்து இன்னும் முழுமையாக ரெக்கவர் ஆகலை. ஸோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.